என் அன்பு பிள்ளையே, நீ யார் என்று உன்னை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பே நீ யார் என்று நான் உனக்கு முன்னதாகவே நான் அறிவேன். மாற்றான் ஒருவனை பார்த்து உடனே நீயும் அப்படி இருக்க ஆசைப்படாதே. முதலில் உன்னைப் போல திடமாக செயல்படுவதற்கு யார் ஆசைப்படுகின்றார்கள் என்று தெரிந்து கொள். யாராவது உன்னை பார்த்து வருத்தத்துடன் பேசினால் உடனே அவனிடம் உன் ரகசியம் எதுவாக இருந்தாலும் மயங்கி பேசிவிடாதே. யார் யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களிடத்தில் நீ யார் என்று காட்டிவிடு. யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், ஆனால் அவர்களிடத்தில் நீ யார் என்பதை நிரூபித்து காட்டிவிடு. நீ யார் என்பதையும் மறந்து விடாதே. உன்னை மதித்து கௌரவித்தால் மட்டுமே மரியாதை கொடு. நீ யார் என்று யாரும் உன்னை கேட்கவில்லை என்று யாருக்காகவும் அழுது விடாதே. எவரும் உனக்காக அழப்போவதில்லை குழந்தையே. நீ யார் என்று உனக்கு தெரிந்தால்தானே நீ தெரிந்து கொள்ள முடியும். நீ யார் என்று உன்னிடத்தில் யாரும் கேட்க முடியாது. எப்போதும் நீ நீயாகவே இருக்க வேண்டும். மரியாதை என்பது தானாக வர வேண்டும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. அவனுக்காக நீ மாறினால் உன்னை நீயே நான் யார் என்று கேட்பாய். உனக்காக வெற்றி கொடி பறக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இருக்க பழகிக்கொள். காத்திரு. உனக்காக நான் இருக்கின்றேனே, பிறகெதற்காக கவலைப்படுகின்றாய்? என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். பிறர் துன்பம் கண்டு மகிழ்வது பெரும் பாவம். பிறர் இன்பம் கண்டு மகிழ்வது பெரும் புண்ணியம். நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அமைதி மனதில் துளியும் இல்லை. என்னவாக இருக்கும்? ஒரே ஒரு காரணம் மட்டுமே. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதால் தான். அதிகமாக யோசிக்க தேவையில்லை குழந்தையே. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில் தான் எடுக்கப்படுகின்றது. வாய் தவறி விழும் வார்த்தைகள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானவை குழந்தையே. நற்குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். மனமெல்லாம் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகவே நீயாகின்றாய். அனுபவம் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பது எல்லாவற்றிற்கும் பொருந்தாது. முதல் முதலில் தொடங்கப்படுவது தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது குழந்தையே. அனுபவம் இருந்தால்தான் ஏதாவது ஒரு செயலை செய்ய முடியும் என்பது எல்லாவற்றிற்கும் பொருந்தாது குழந்தையே. முதல் முதலில் தொடங்கப்படுவது தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது. நம் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா பாராட்டும் புகழ்ச்சி அல்ல, எல்லா விமர்சனமும் இகழ்ச்சி அல்ல. தேவையில்லாத வார்த்தை தேவையில்லாத விவாதத்தை ஏற்படுத்த வல்லது. தேவையில்லா செயல் தேவையில்லாமல் துன்பத்தை தரவல்லது. சிந்தித்து செயலாற்று குழந்தையே. உன் காத்திருப்பு நாட்கள் முடிந்து விட்டது. உன் தலைவிதியை நான் மாற்றி அமைப்பேன். இந்த தெய்வ வாக்கை கேள் குழந்தையே. விரும்பியது எல்லாம் கிடைப்பதில்லை, கிடைத்ததெல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்து உள்ளே தவித்து வாழும் வாழ்க்கைத்தான் இப்பொழுது பலரது வாழ்க்கையாக உள்ளது. உன்னை பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் ரசிப்பார்கள், பிடிக்காவிட்டால் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். இதுதான் மனிதனின் இயல்பு குழந்தையே. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. சுவாசத்தை கவனி, ஆயுள் கூடும். வார்த்தையை கவனி, மதிப்பு கூடும். செய்யும் செயலை கவனி, நிதானம் கூடும். எண்ணங்களை கவனி, வாழ்க்கையில் வெற்றிகள் கூடும். அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இரக்கப்படுபவர்கள் ஏமாந்து போகலாம், ஆனால் ஒருபோதும் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் வாழ்வில் சாதிக்கப் போவதில்லை. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மறந்தாவர் சிலர். நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கிறார். உன்னை நீ அறிவாய், உள்ளில் உள்ளதை உணர்வாய். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம், பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை. ஒரு அளவிற்கு மேல் யாரிடமும் அதிகம் இறங்கி போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். ஏழ்மையை தாங்கிய நீ ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். உன் கண்ணீரை துடைக்க நான் உன் அருகிலேயே வந்துவிட்டேன் குழந்தையே. இன்றிலிருந்து நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே. உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானால் என் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது, நான் பார்த்துக் கொள்வேன். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னை பற்றி கவலைப்பட வேண்டியது நான், நீ அல்ல. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக நீ ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வாய். பொறுமையாக இரு. அதற்கு பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கும். நம்பிக்கை தொடங்கும் போது துன்பம் முடிவடைகின்றது. எனது பணி எனது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவது, அவர்களுக்கு நேர் வழி காட்டுவது, அவர்களை பெரிய சிக்கல்களில் இருந்தெல்லாம் மீட்டெடுப்பது. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையெல்லாம் நான் போக்கிவிட்டேன். இனி நீ ஜெயமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் வைரமே, சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு, சிலரை வெறுத்துவிடு. எவரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் என்பதை மறந்து போகாதே. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நான் இருக்கின்றேன். மனிதனின் விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இரண்டு. ஒன்று ஒழுக்கம், மற்றொன்று உயிர். அதில் எந்த ஒன்றை இழந்தாலும் மீண்டும் பெற முடியாது.
யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். உன் நேசம் புரியாதவர்களுக்கு உன் குறைகள் மட்டுமே பூதாகரமாக தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும். பிறருக்கு பாவ புண்ணியம் பார்த்த நம்மை இன்று பாவமாக பார்த்து சிரிக்க வைக்கின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, உன் இந்த கஷ்டமான வாழ்க்கையில் உன் கைப்பிடித்து வழித்துணையாக நான் வருவேன். நல்ல வழிகள் பலவற்றை நான் காண்பிப்பேன். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது குழந்தையே. அன்பு குழந்தையே, இருக்கும் பொழுது குப்பையாக தெரிவதெல்லாம் இழந்த பின்பே பொக்கிஷமாக தெரியும். மதிப்பு தெரியாமல் எதையும் யாரையும் இழந்து விடாதே. தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடலாம். நம் மனம் யாருக்கும் புரியாது, நம் வார்த்தைகளும் புரியப் போவதில்லை. அந்த இடங்களில் மௌனத்தை மட்டுமே கடைப்பிடி. எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான் குழந்தையே. வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு தன்மானம், திமிர் இருக்க வேண்டும். அதை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே. உன் வாழ்க்கையை பதிலாக சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீருவார்கள். யாரிடம் எப்போது எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் எப்பொழுதும் அதிக வலியை கொடுக்கும். நல்ல வாழ்க்கை அமைந்தவர்களுக்கு வாழத் தெரிவதில்லை, வாழத் தெரிந்தவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவதில்லை. இதுதான் விதி. கலங்காதே குழந்தையே, உன் விதியை நான் மாற்றி அமைப்பேன். கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை ஒருபோதும் தேடி செல்லாதே. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதியே அவசியமானது. கோபத்தில் கண்டதையும் தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போட்டு பார். வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். சிலரின் மௌனம் திமிரல்ல, அவர்களுக்குள் இருக்கும் வலி. அதை புரிந்து கொண்டு செயல்படு. அடுத்து என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக நான் இருப்பேன். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ கவலைப்படாமல் செல் தங்கமே. உனக்கென்று நான் எழுதியது தான் நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. மற்றவர்களை காயப்படுத்தக் கூடாது என்று இருக்கும் உன்னை நான் எப்படி காயப்படுத்துவேன்? தைரியமாக இரு. எவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன் வாழ்க்கையைத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நீ கேட்டது அனைத்தும் உன்னை வந்து சேரும். பொன்னான நேரம் வந்துவிட்டது. கலங்காமல் இரு. நீ என்னை நினைக்கும் போது உன் வாழ்க்கை மாறும். உன்னை தேடி நான் வருவேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன் குழந்தையே.
என் தங்கமே, உன் பிரச்சனைகளை பற்றி யோசிக்காமல் என்னை பற்றி யோசி என்று பல தடவை சொல்லிவிட்டேன். உன் கேள்விக்கான பதிலை நான் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்குத்தான் இன்னும் புரியவில்லை. புரிந்து கொள். உங்களுடன் இருப்பது உங்கள் தந்தையான இந்த Sai. நற்செயல் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கே saiappa கண்டிப்பாக இருப்பேன். உனக்கும் மேலே உள்ளவர்களைப் பற்றி யோசிக்காதே. உனக்கு கீழே உள்ளவர்களைப் பற்றி யோசி. நிம்மதியாக வாழ்வாய். அடக்கி ஆள நினைக்கும் ஆணை பெண் ஒருபோதும் விரும்புவதில்லை. அன்பால் ஆள நினைக்கும் ஆணிடம் அடங்கி போக பெண் மறுப்பதில்லை. அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் ஒருபோதும் பதில் சொல்லக்கூடாது. வாழ்க்கையையே பதிலாக சொல். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனிதனின் இயல்பு குழந்தையே. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். எதையும் எளிதாக சொல்லிவிடலாம். ஆனால் சுமப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் வலியும் வேதனையும். 1000 வருத்தங்களின் பாரத்தை நீக்கக்கூடியது ஒரே ஒரு இதய சிரிப்பாகும். இதற்கீடான பொருள் உலகத்தின் எந்த சந்தையிலும் இல்லை குழந்தையே. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு. முயற்சியை கைவிடாதே. இலக்கில் கவனமாக இரு. பொய் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. நான் உன்னை காக்க வைக்கின்றேன் என்று கவலைப்படாதே. காத்திருப்பதின் பலனை அறியும் போது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. உன்னை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் எனது குழந்தைகளாகிய உங்களை கன நேரத்தில் கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன். எதற்கும் கலங்காதே. அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பை போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் 7 தலைமுறைக்கும் கவசமாக காக்கும் தங்கமே. ஐயங்களும் கஷ்டங்களும் உன் நம்பிக்கையை சற்றே அசைத்து பார்க்கத்தான் நடக்கின்றன என புரிந்து கொண்டு என்னை சந்தேகமில்லாமல் கடந்து வா. உரிய நேரத்தில் நான் சரி செய்வேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் விளையும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.